ஓ, உண்மையில் நான் ஒரு கடிகாரம், ஏன் சுத்துகிறோம் என தெரியாமல் சுற்றுதமா இங்கு என் வாழ்வும். ஓ, உண்மையில் என் மனம் அழுகாகும், சில இருட்டுக்குத்தான் அது ஒளி வீசும், கடைசி வரை தனியாயுருகும். ஓ, பிறரின் முகம் காட்டும் கண்ணாடி, அதற்கு முகம் ஒன்றுமில்லை, அந்த கண்ணாடி நான் தானே, முகமே இல்லை என்னிடம்தான். ஓ, கவிதைகள் சொல்லவா உன் பெயர் சொல்லவா, இரண்டுமே ஒன்றுதானோ. ஓவியம் வரையவா உன் கால் தடம் வரையவா, இரண்டுமே ஒன்றுதானோ. யாரந்த ரோஜாப்பூ கண்ணாடி நெஞ்சின் மேல் கல்வீசி போனால் அவள் யாரோ, உள்ளம் கொள்ளை போகுதே உன்னை கண்ட நாள் முதல், உள்ளம் கொள்ளை போகுதே அன்பே என் அன்பே. ஓ, உண்மையில் நான் ஒரு கடிகாரம், ஏன் சுத்துகிறோம் என தெரியாமல் சுற்றுதமா இங்கு என் வாழ்வும். ஓ, உண்மையில் என் மனம் அழுகாகும், சில இருட்டுக்கு தானது ஒளி வீசும், கடைசி வரை தனியாயுருகும். ஓ, பிறரின் முகம் காட்டும் கண்ணாடி, அதற்கு முகம் ஒன்றுமில்லை, அந்த கண்ணாடி நான் தானே, முகமே இல்லை என்னிடம்தான். ஓ, கவிதைகள் சொல்லவா உன் பெயர் சொல்லவா, இரண்டுமே ஒன்றுதானோ. ஓவியம் வரையவா உன் கால் தடம் வரையவா, இரண்டுமே ஒன்றுதான். ஓஹோ, யாரந்த ரோஜாப்பூ கண்ணாடி நெஞ்சின் மேல் கல்வீசி போனால் அவள் யாரோ, உள்ளம் கொள்ளை போகுதே உன்னை கண்ட நாள் முதல், உள்ளம் கொள்ளை போகுதே அன்பே என் அன்பே.